நம்ம சூரிய குடும்பத்துல கோள்கள் மட்டும் இல்லாம விண்கற்களும் சூரியனை சுத்திட்டு வர்றது. அந்த மாதிரி விண்கற்கள் சுத்திட்டு வரும் பொழுது ஒரு சில நேரம் கோள்கள் மேல மோதுறதும் உண்டு. இந்த மாதிரி கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பூமிக்கு ரொம்பவே பக்கத்துல வந்துட்டு போன ஒரு சிறுகோள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒய் ஆர் நான்கு அப்படிங்கிற ஒரு விண்கல். இந்த விண்கல் தற்போது பூமிக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாம போனாலும் இனி வருங்காலத்துல இது பூமியில வந்து மோதுறதுக்கான வாய்ப்பு இருப்பதா விஞ்ஞானிகள் கணிச்சிருக்கிறாங்க. அப்படி இது பூமியில வந்து மோதும் சமயத்துல பல உயிர்கள் அழியக்கூடும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிசம்பர் மாசத்துல சிலியில் உள்ள ஒரு தொலைநோக்கி மூலமா விண்வெளி ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கும்போது பூமிக்கு மிக பக்கத்துல ஒரு விண்கோள் வர்றதை கணிக்கிறாங்க. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒய் ஆர் நாலு அப்படிங்கிற விண்கல். இந்த விண்கல் பூமிக்கு மிக நெருக்கமா வந்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாம விலகி போயிருச்சு. ஆனா இன்னமும் அது சூரியனோட ஈர்ப்பு விசையினால சுத்திட்டு வருது. இருந்தாலும் இது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு திரும்பவும் பூமியில வந்து மோதுறதுக்கான வாய்ப்பு இருப்பதா விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பூமியில இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் ஒரு பேரழிவுல தப்பிச்சு பிழைச்ச வெறும் அஞ்சு சதவிகித உயிரினங்கள் தான். இந்த பேரழிவு நடந்து ஆறு புள்ளி ஆறு கோடி ஆண்டுகள் ஆகுது. அப்ப பூமியில டைனோசர்கள் இருந்துச்சு. ஆனா எதிர்பாராத நேரத்துல சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு அதிகமான விட்டம் கொண்ட விண்கல் ஒண்ணு பூமி மேல வந்து மோதுனுச்சு. இதனால ஏற்பட்ட பேரழிவினால டைனோசர் இனங்கள் முற்றிலுமா அழிஞ்சிச்சு. விண்கல் பூமியில வந்து மோதுனதும் பூமியில இருக்கக்கூடிய எரிமலைகள் எல்லாமே வெடிக்க தொடங்கிருச்சு. இதனால உருவான புகை வளிமண்டலத்துல கலந்து மிகப்பெரிய இருளா மாற ஆரம்பிச்சிருச்சு. அதனால சூரிய ஒளியினால பூமியில வந்து விழ முடியல. இதனால சூரிய ஒளியை நம்பி இருந்த தாவரங்கள் முற்றிலுமா அழிக்கப்பட்டுச்சு. தாவரங்களை மட்டுமே உணவா கொள்ளக்கூடிய உயிரினங்களும் அழிஞ்சது. இந்த உயிரினங்களை வேட்டையாடி உண்ணக்கூடிய மாமிச உயிரினங்களும் அழிய தொடங்கிச்சு. இப்படித்தான் டைனோசர் முற்றிலுமா அழிக்கப்பட்டுச்சு. நூறு மீட்டர் விட்டம் கொண்ட இந்த விண்கல் தற்போது பூமியை விட்டு வேகமா விலகி போய்கிட்டு இருக்கு. பொதுவா விண்கற்களுக்கு ஒளிரும் தன்மை கிடையாது. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒய் ஆர் நான்கிற விண்கல் சூரியனை விட்டு தள்ளி போயிட்டா நம்மளால இதை ஆராய்ச்சி பண்ண முடியாது. அதனால நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தொலைநோக்கி எல்லாத்தையுமே இந்த விண்கல்லை பார்த்து திருப்பி விஞ்ஞானிகள் ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. அப்படி ஆய்வு செஞ்சதுல இது பூமியில வந்து மோதுறதுக்கு ஒரு சதவிகிதத்திற்கும் அதிகமான வாய்ப்பு இருப்பதாகவும் இது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இது நடக்கலான்னு சொல்லப்படுது.
விண்கல் பொறுத்த வரைக்கும் ஒரு சதவிகிதம் அப்படிங்கிறது நிலையானது கிடையாது. இது எப்பனாலும் அதிகரிக்கலாம் அப்படின்னு விஞ்ஞானிகளால் சொல்லப்படுது. அப்படி இது அதிகரிச்சுச்சுன்னா பூமிக்கு இது ஒரு பேர் ஆபத்துன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அப்படி இந்த விண்கல் வந்து விழுந்துச்சுன்னா, அந்த விண்கல் விழுந்த இடத்த சுற்றி அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தணும். ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் அழியலாம் அப்படின்னு கூட விஞ்ஞானிகள் கணிச்சிருக்கிறாங்க. இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி முன்கூட்டியே கணிச்சோம் அப்படின்னா, அந்த பகுதியிலிருந்து பல உயிரினங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால விஞ்ஞானிகள் தொடர்ந்து இந்த விண்கலை கண்காணிச்சுட்டு வராங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நம்ம சந்திக்கலாம்.